இதுதான் நான் பாசம் உள்ள வச்ச வேப்ப மரத்தா. நான் கஷ்டப்பட்டு வந்தேன்னா இந்த வேப்ப மரத்தால் அம்மான்னு கட்டி தழுவி இவகிட்ட நான் சொன்னால் அனைத்து நடக்கும். இதை நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, இது உண்மை. நான் அதுக்கு தான் இந்த வேப்ப மரத்தாளுக்கு ஒரு உருவம் வச்சேன். வேப்ப மரம் அருவம், ஆனால் நான் வச்சது ஒரு உருவம். ரொம்ப சக்தி படைச்ச இந்த ஊர் மக்களெல்லாம் இந்த அம்பாளை வணங்குவாங்க. இந்த கை அம்பாளுக்கு, இந்த கை அம்மாவுக்கு, அம்மாவுடைய கை நல்லா பார்த்துங்க. என் கையை மோல்டு பண்ணேன். நான் சிப்பி இல்லை, நான் அழகாக பண்ணுறதுக்கு என் கையை மோல்டு பண்ணேன். அதுதான் இந்த கை. இந்த கையை மோல்டு பண்ணேன், அதான் இந்த கை. இது இந்த கை, இது இந்த கை. என் அம்மாவுக்கு வேற எல்லாம் எனக்கு செய்ய வரல. எனக்கு ஒரு உருவமாக போட்டு குமரும் நல்லா ஃபவரமாக பாருங்க. ஓம் சக்தி மன்றம் பேர், ஆனால் அங்கே இருக்கிறது வேப்ப மரத்தா. இந்த வேப்ப மரத்தை, இந்த அம்பாளை வேப்ப மரன்றத இது உயிர், உயிரோடு உணர்வோடு இருக்கும் இந்த சக்தி எலம்பா. இதை வெட்டுறதுக்கு சொன்னாங்க, வெட்ட சொல்லிட்டாங்க எங்கள் ஓம் சக்தி மன்றத்தில். நான் விடலை. எனக்கு மன்றமே இல்லைனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு நான் அந்த மரத்தை வெட்ட விட மாட்டேன். இந்த இந்த சக்தியை நான் வெட்ட விட மாட்டேன். அந்த மரம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா மக்கள் பார்வையில் அப்படி தான் எல்லாம். இப்போ எந்த பார்வையிலும் மரமாக தான் தெரியும், ஆனால் சக்தி உள்ள மரம் இது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இது மாதிரி பிடிச்சிருந்தா கமெண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.